ஹலோ எவ்ரிவன், நீங்களும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னென்னா, என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் எவ்வளோ தான் பாசிட்டிவாக இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை நெகட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு என்கிட்ட கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னால் அவங்கக்கிட்ட டேரெக்டாக ஆன்சர் பண்ண முடியலை. Because இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கும் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஸோ அதுக்கான பதிலை இந்த வீடியோவில் கொடுக்கணும் அப்படின்னு என்னோடய ஒரு சின்ன ஆசை. அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாருமே இதை வந்து ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஒரு செவன் ரூல்ஸ் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக ஆக்கி விடுறாங்கல்ல, அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக ஒரு செவன் ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரூல், நம்மளை யாரெல்லாம் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மேக் பண்ணணும். நம்ம ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணாலும் சரி பண்ணனாலும் சரி, அதுக்கு ஏதாச்சும் ஒரு குத்தம் சொல்கிறதுக்குனே ஒரு குரூப் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம டிஸ்டன்ஸ் மேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நாலு பேர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாலு பேராகவும் இருக்கலாம், தென் நம்மளோட சிப்லிங்ஸாக கூட இருக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம். உன்னால் முடியாது அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். பட் எல்லாருமே நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க தான், பண்ணாமல் இல்லை. நானுமே நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன் ஏதாச்சும் ஒரு சேடாக இருந்துச்சுன்னா அது மாதிரி நம்மளும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மேக் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். செகண்ட் ரூல் என்ன அப்படின்னா, நம்ம இந்த காலேஜில் சேர போகிறோம், இல்லை நான் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ண போகிறேன், நான் இதில் ரிஸ்க் எடுக்கலான்னு இருக்கேன், நான் இந்த கோர்ஸ் படிக்கலான்னு இருக்கேன், இந்த டிபார்ட்மெண்ட் தான் போவேன், நான் எனக்கு இந்த சைக்கிள் வேணும், இந்த ஜாப்க்கு நான் போகணும் அப்படின்னு ஏதாச்சும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எனக்கு ஐடியா இருக்குது, நான் அதை வந்து அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து சஜஷன் கேட்குறதுக்காக நீங்கள் மற்றவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நெகட்டிவாக தான் பேசுவாங்க. Because அந்த விஷயத்த அவங்க யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணாதனால கண்டிப்பாக அவங்க பாசிட்டிவாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அவங்க நெகட்டிவான ஆன்சர் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அந்த முடிவை ஃபுல்லாக நீங்கள் பண்ணி முடிக்கிற வர, முடிச்சதுக்கப்புறம் நான் இதை பண்ணேன், நான் இப்படி ஜெயிச்சிட்டேன், அவ்வளோதான் நீங்கள் சொல்லுங்கள். அப்போது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீல் வரவே வராது. Because அவங்களால நெகட்டிவாக பேசவும் முடியாது. ஏன்னா நீங்கள் முடியாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை செஞ்சு காட்டியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நெகட்டிவாக அவங்க பேசவே முடியாது. அதுக்கான ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இருக்கவே இருக்காது. தேர்ட் ரூல் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட யாரெல்லாம் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்கள பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Because அவங்க பாசிட்டிவாக பேச ஆரம்பித்தாதான் நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க நெகட்டிவாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக ஆக்கிவிட மாட்டாங்க. Because நீங்களும் பாசிட்டிவ், அவங்களும் பாசிட்டிவாக இருக்கும்போது எந்த ஒரு நெகட்டிவ்க்கும் இடமே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபோர்த் ரூல் என்ன அப்படின்னா, கிராட்டிடியூட். கிராட்டிடியூட் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனாலும் இப்போத்துலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன கிடைச்சாலும், ஒரு சின்னதாக ஒரு பொருள் கிடைச்சாலும், இந்த பொருள் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, நான் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு இந்த சாப்பாடு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி அம்மா அப்பா கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஒரு அழகான இந்த ஒரு உலகத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஒரு ஜென்மம் தான், அடுத்த ஜென்மத்தில் நான் எப்படி இருப்பேன்னு தெரியாது, ஸோ இந்த ஜென்மத்தில் எனக்கு அழகான ஃபேமிலி, அன்பான ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு ஜாப், நான் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகிடுவீங்க. ஃபிஃப்த்து ரூல், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக அதுவும் என்ஜாய் பண்ணி பேச ஆரம்பிக்கணும். ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் கிடச்சிருக்கு, தென் நான் இந்த ஒர்க் பண்ண போகிறேன், நான் இதில் வெற்றி அடைவேன் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை நீங்கள் பாசிட்டிவாக சொல்லணும். ஸோ இவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்களே அதை ரியலைஸ் பண்ணி ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தான் பாசிட்டிவாக இருந்தாலும் மற்றவங்களால் நெகட்டிவாக ஆகவே விட முடியாது. ஓகேங்களா? சிக்ஸ்த்து ரூல் என்ன அப்படின்னா, நீங்கள் ரிஸ்க் எடுப்பீங்க இல்லையா, அது ஹை லெவல் ரிஸ்க்காக இல்லாமல் ஃபஸ்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன, அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ சைக்கிள் ஓட்டணுன்னாலுமே எ எடுத்த உடனே நீங்கள் வந்து ஓட்டிடுவீங்களா? இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஓட்டுவீங்க. ஸோ அந்த சின்ன சின்ன ஸ்டெப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹை லெவல் ரிஸ்க்குக்கு போங்க. எடுத்த உடனே ஹை லெவல் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாசிட்டிவை அட்ராக்ட் பண்ண முடியாது, நெகட்டிவ் தான் வரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட ரிஸ்க்கு. அப்புறம் போக போக அது வந்து பாசிட்டிவாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். தென் செவன்த் ரூல் என்ன அப்படின்னா, எவ்ரி டே அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சும் இது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவு பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுவும் பாசிட்டிவாக பேசுகிற மாதிரியோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பாசிட்டிவாக நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரியோ, தென் அவங்க எல்லாத்தையும் ஒரு ஹாப்பி வைப்ரேஷனுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரியோ, எதுவாக இருந்தாலும் ஒரு fifteen minutes at least every day நீங்கள் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியும். அப்புறம் யாராலையும் உங்களை நெகட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கவே முடியாது. ஸோ உங்கள்கிட்ட பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி இருக்கும்போது நெகட்டிவ்க்கு உள்ளே வர்றதுக்கு இடமே இருக்காது. இந்த செவன் ரூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, தென் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. டேய் இன்னமுமா நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிகிட்ருக்க, இதுக்கப்புறமாச்சும் பாசிட்டிவாக இருடா அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதை விட சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தோடு உங்களை நான் பார்க்குறேன். பாய்.